Hi, welcome to Jananika channel. நான் உங்கள் விமலா கார்த்திக். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி தாஜ்மஹால் போயிட்டு இன்னொரு இடம் போனேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த இடம், கலைஞர் கோட்டம். இதுவுமே திருவாரூரில் தான் இருக்குது. கரெக்டாக திருவாரூரில் காட்டூருன்ற ஊரில் மெயின்லேயே தான் இருக்குது. தாஜ்மஹாலை பார்த்துட்டு இங்கே வந்தோம் அப்படின்னா இது அதை விட ரொம்பயுமே பிரம்மாண்டமான இருக்கும். இதை பற்றின ஃபுல் வீடியோ தான். எனக்கு முடிஞ்சளவு கிளிப் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு கலைஞர் ஐயாவோட ஒவ்வொரு விஷயமுமே தனியாக காமிச்சிருக்காங்க. அவர் செய்த நன்மைகள், அவரோட லட்சியம், அவர் நடித்த படங்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக அப்படி படத்தில் நம்ம நேரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ ஒரு தத்துவமான அவ்வளோ ஒரு இதாக போட்டிருக்காங்க. தாஜ்மஹாலை பார்த்துட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா இது அதை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். என்னால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. இங்கே பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காங்க, அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. இன்னும் அந்த மெயின்டெனன்ஸ் வந்துட்டு சொல்லணும்னா சூப்பராக இருக்குது. ஒரு சத்தத்துக்கே வேலை இல்லை, அவ்வளோ அமைதியாக அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ஒரு ரிலாக்ஸ்டான இடம்னே சொல்லலாம். அதில் இருக்கிற சிலைகள் அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. அப்படியே இதெல்லாம் பார்த்தா நம்ம வந்துட்டு படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம திருவாரூரில் இவ்வளோ வந்துட்டு இருக்குன்றதே வந்துட்டு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. இந்த கலைஞர் ஐயாவோட அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ கலைஞர் கோட்டத்துக்கு வந்துட்டு அதிகமாக ஸ்கூல் ட்ரிப்பு வந்து மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃபஸ்ட்டு ப்ளேஸ் வந்து இதுவாகவே இருக்கும். ஏன்னா எல்லா ஸ்கூல்லையும் கம்பல் இங்கே அதாவது சுற்றி இருக்க எல்லா ஸ்கூல்லையும் மேக்ஸிமம் இந்த ஸ்கூல் இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கலைஞர் ஐயாவோட எழுதின கவிதை, கட்டுரை, அந்த புக் லைப்ரரியாகவே ஒரு பிளேஸ் சூப்பராக விட்ருக்காங்க. ஸோ கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஏவியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கிட்ஸ் வந்து விரும்பி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம நம்ம பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிட்டு காமிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாயபுள் பிளேஸ்னு நான் சொல்லுவேன் அதை. இந்த இமேஜ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவரோட அப்படியே ஒரு மாதிரி ரியலாக இருந்துச்சு. இது வந்துட்டு கீழே ஃபஸ்ட்டு கீழே தான் காமிக்கிறேன். கீழே உள்ளதுலேயே அவ்வளோ வீடியோஸ் இருந்துச்சு, அவ்வளோ இடங்கள் இருந்துச்சு பார்க்க. இந்த கலைஞர் கோட்டம் வந்துட்டு கண்டிப்பாக எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ்னே சொல்லுவேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு இமேஜும் ஒவ்வொரு இதுவுமே நம்ம பார்த்தோம்னாலே நம்மளை ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. கீழேயே வந்துட்டு எனக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ளே போ ஒரு இடத்துல பூந்து வெளியில் வர வரைக்கும் அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஒரு இடத்த கூட அவங்க வேஸ்ட் பண்ணல. அந்த அளவுக்கு எல்லா இடத்தையும் ஃபில் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் கலைஞர் ஐயாவை பற்றின டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இது டச் ஸ்க்ரீன். இது வந்துட்டு கலைஞர் ஐயாவை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். இதில் வந்து நம்ம டச் பண்ணி டச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு விஷயமும் அதில் காட்டும். இதில் ஏதோ பாப்பா தெரிஞ்சதை வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கிட்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு லைக் பண்ணுவாங்க இந்த மாதிரி பிளேஸை. அப்புறம் வந்துட்டு கீழே ஒரு ஆள் முடிச்சுட்டு மேலே போனோம் அப்படின்னா அந்த ஸ்டெப்ஸில் ஏறுறப்பயே அந்த அவரோட இதெல்லாம் போட்டு அவ்வளோ பெயிண்டிங் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது தேரை பற்றின ஃபுல் டீட்டெயில், அதாவது தேரோட வடிவமைப்புன்னே சொல்லுவாங்க. கலைஞர் ஐயா கோட்டத்தை வந்து ஓவராலாக நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த திருவாரூர் தேர் இருக்குங்க இல்லையா, அந்தோட அமைப்பு அப்படியே காட்டும். ஸ்டெப்ஸில் எல்லாத்துலேயும் அவங்களோட ஐயாவோட இமேஜஸ் தான் இருக்கும். அப்படியே ரியலாக பார்க்குற மாதிரியே இருக்கும் ஒவ்வொரு வீடியோஸும். மேலே போக போக வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங் அதிகமாகவே இருந்துச்சு. மேலேன்ட்டு நம்ம வந்துட்டு கீழே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு மால் ஃபீல் இருக்கும். மால், சென்னையில் மால்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல் அப்படியே இருந்துச்சு. ஒரு திருவாரூரில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியலை, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்தா. நானுமே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் போய் பார்க்குறோம். அப்புறம் மாடியில் வந்துட்டு கான்ஃபரன்ஸுன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோஸ் இருக்குது. அதை நான் அப்புறமா உங்களுக்கு கா காட்டுறேன். அந்த ஆடியோட வச்சு காட்டுறேன், ஏன்னா உங்களுக்குலாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆடியோட வச்சு அப்புறமா லாஸ்ட்டில் காட்டுறேன். இது வந்துட்டு கலைஞர் ஐயாவோட அந்த அரசியல் இதை வந்துட்டு அப்படியே காமிச்சிருப்பாங்க. அப்படியே ஃபோட்டோ எடுத்து அவ்வளோ பிரிண்டிங்லாம் அவ்வளோ கிளியராக இருக்கும். இது வந்துட்டு கான்ஃபரன்ஸ் காமிச்சோன்னா அது மாதிரி ஒன்று. அதாவது இது டைமிங் உண்டு, half an hour half an hour கழிச்சு தேட்ரு மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து கான்ஃபரன்ஸ் மாதிரி இருக்கும். தே இப்போ வந்து தேட்டரில் ஓடிட்டுருக்கு, எங்களுக்கு தெரியல. அந்த தேட்டரில் முடிச்சுட்டு இங்கே ஆரம்பிப்பாங்க. இதுக்கு வந்துட்டு எல்லாமே டைமிங் தான் உங்களுக்கு. ஆனால் ஆஃப் அன் ஹவருக்கு ஆஃப் அன் ஹவர் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து போய் உட்காந்துருக்கோம் இல்லை அதெலாம் இல்லை, பட் அது வந்து டைமிங்க்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இதில் தான் வந்துட்டு பாப்பா வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் அவளை தேட்டர்னு ஒரு இடத்துக்கு நாங்கள் அழைச்சிட்டு போனதே கிடையாது. அதனால இவள் ஃபஸ்ட்டு அந்த இதை பார்க்கவும் அவளுக்கு என்ன ஓடுது அதெல்லாம் புரியலை. பட் வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தா. வெளியில் வரத்துக்கே மனசு இல்லை, அந்தளவு உட்காந்துருந்தா. சரி ஓகே, நம்ம வந்துட்டு வீடியோஸ் போடுறப்ப வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளில வந்தோம். வெளியில் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த டைமிங்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நம் அதாவது டைமிங்லாம் ஆஃப் அன் ஹவருக்கு ஆஃப் அன் ஹவர் போட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு டைமிங்லாம் பார்த்துட்டு பாப்பா வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வெளியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே உள்ள அவுட்டிங்க்கெலாம் போய் பார்த்தோம். இதில் அப்படியே அவ்வளோ இதுவுமே அவ்வளோ ரியலாக இருந்துச்சு. அதாவது கலைஞர் ஐயா, ஸ்டாலின் ஐயா, அவங்க எல்லாரோட ஃபோட்டோவும் போட்டு அவங்களோட நன்மைகள் எல்லாத்தையும் போட்டிருந்தாங்க. அவரோட அரசியல் வாழ்க்கை அப்படியே போட்டிருந்தாங்க. இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இருந்துச்சு என்ன அப்படின்னா அவரோட அன்றாட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே வா இங்கே வா இதை வந்து பாரு இங்கே வந்து பாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஏன்னா கலைஞர் ஐயாவோட வந்துட்டு அன்றாட வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. அவர் காலைல ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறதுலேருந்து எல்லாமே ஏ டு இசட் அப்படியே போட்டிருக்காங்க. நைட்டு அவங்க தூங்குற வரைக்கும் எல்லா விஷயங்களையும் போட்டிருந்தாங்க. என்னை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சிட்டே இருந்தாங்க, இங்கே வா இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
இங்கே வந்துட்டு எல்லா ஃபோட்டோஸுமே அவ்வளோ கிளியராக இருக்குது. இங்கே வந்து எம்மதமும் சம்மதம்ன்ற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ எனக்கு இந்த ஃபோட்டோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது எல்லா இதுலேயும் உள்ள பிள்ளைங்களை வச்சு ஐயா இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த நாய்க்குட்டி ஃபோட்டோ இமேஜஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த வீடியோஸ் தான் நான் சொன்னது. அதாவது கலைஞர் ஐயாவோட அன்றாட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாலரைக்கு எந்திரிக்கிற இதுலேருந்து அஞ்சரைக்கு அவர் போகிறது, ஆறரைலேருந்து எல்லா வீடியோஸும் போட்டிருந்தாங்க. ஐயா இவ்வளோ இதாக இருந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு இப்போ தான் தெரியுது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வீடியோ கிளிப்பிங்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வீடியோஸுமே நான் போட்டு காமிக்கிறேன், ஆடியோவோட போடுறேன், வீடியோஸ் பாருங்கள்.
வந்தது அநீதி என்னும் கதவுகள் தான். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற வாக்கின்படி தேடினேன் தேடினேன். எங்கெல்லாம் நீதி கிடைக்கும் என்றார்களோ அங்கெல்லாம் தேடினேன். எனக்கு கிடைத்தது நீதி அல்ல, இதே நீதிமன்றத்தில் என் நீதிக்கு தண்டனை தான் கிடைத்தது. என்ன செய்வது, பொண்ணா பிறந்துட்டேன், அதனாலதான் இங்க அழுதுகிட்டு நின்னு. ஆனால் அன்று அவள் அழுத கண்ணீர் வெறும் தண்ணீராக மாறிவிடக் கூடாது. அந்த கண்ணீரையே நெருப்பாக மாற்றி அதில் இந்த
மிச்சப்படுவார் கலைஞர்.
இப்படி கலைஞருடைய வசனத்துக்கு வந்து கோடிக்கணக்கான தமிழர்கள் மாதிரி நானும் வந்து அதற்கு ஒரு அடிமை.
ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தோல்வியை அவரை பார்த்து கேவலப்பட்டு தலை குனிஞ்சு புடுங்கி ஓடிச்சு. சுருக்கமா சொல்லப்போனா தோல்விக்கே தோல்வியை பரிசா கொடுத்து அனுப்பின ஒரே தலைவன் எனக்கு தெரியும் ஐயா கலைஞர் தான்.
தாத்தாவை இப்போ ரொம்ப மிஸ் பண்றேன். எழுத்துக்கள், அவருடைய குரல், அவருடைய பேச்சு, அவருடைய அன்பு, பாசம் எல்லாத்தையும் மிஸ் பண்றோம். ஆஹ் இப்போ இருந்து ஆஹ் அப்பா வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து அவர் மக்கள் பணியாற்றுறதை பார்க்காம அது அதை மிஸ் பண்றோம். நான் வந்து கட்சியில வந்து ஒரு இளைஞரணி செயலாளராக இருந்து ஒர்க் பண்றேன். மேபி அவர் இருந்திருந்தா கூப்பிட்டு ஏதாவது.
வீடியோ சும்மா வீடியோ
காலமெல்லாம் கலைஞர் இருப்பார். கலைஞர் எழுத்து வாழும் காலமெல்லாம் தமிழும் இருக்கும்.
அவ்வளோதானா? அவ்வளோதான்டா, அப்படியேடா.
தலைவர் காமராஜர். நண்பராக இருந்தாலும் எதிராக இருந்தாலும் உறுதியாக இருப்பவர் என்று பட்டயம் கொடுத்தார் இந்திரா காந்தி. சமுதாயத்தை.
ஓகே, ஓவராலாக நாங்கள் வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன். இதில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடியோஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. Must visit தான் சொல்லலாம். சூப்பராக இருக்குது. திருவாரூர் வந்தீங்க அப்படின்னா தாஜ்மஹால் போயிட்டு கலைஞர் கோட்டம் போயிட்டு நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.